Hi friends, welcome to my channel. Today my சமையலில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா மணக்க மணக்க டேஸ்ட்டான இந்த சிக்கன் கிரேவியை நான் இன்றைக்கி எப்படி செஞ்சுருக்கேன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானே இதில் மூணு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை கோல்டு கலரில் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது இது கூட ரெண்டு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஏழு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஏழு எட்டு வரமிளகா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா வதங்கட்டும். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சிருங்க. அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா நான் மூடி வச்சுருந்தேன். பாருங்கள், தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே வதங்கிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறுனதுமே மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த சூட்டோடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு பத்து முந்திரி நான் சேர்த்திக்கிறேன். முந்திரி இந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடும். ஆறு எதுவுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். தண்ணி சேர்த்தாமல் நான் இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். கிரேவி பண்ணுறதுக்கு பாத்திரம் எடுத்துகிட்டேன். பாத்திரம் பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவே இதில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பீஸ் பட்டை பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ஹாஃப் டீஸ்பூனுக்கு ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூனுக்கு சோம்பு, மூணு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ. பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே எண்ணெய் நல்லா புரிஞ்சதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதே இதில் சேர்த்திடலாம். மசாலா சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் எண்ணெயில். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் இன்னும் கூட ரெண்டு வரமிளகாய் சேர்த்தி போட்டுக்கலாம். இப்போ ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மல்லித்தூள் மூணு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். மசாலா பொடிகளை சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம் ஒரு அரை நிமிஷம். மசாலாலாம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு அரை நிமிஷம் அந்த மசாலா பொடிகளுக்காக லோ ஃப்ளேமில் வதக்கினா போதுமானது. அரை நிமிஷம் பாருங்கள், நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சிக்கன் பார்த்திங்கன்னா கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்குவோம்.
இது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை நல்லா மசாலாவோட பரட்டி விட்டுருவோம். சிக்கனை நல்லா பரட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோம்னா பாருங்கள், சிக்கனில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிட்டே இருக்குது. இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம மிக்ஸி ஜாரில் மசாலா அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்ஸி ஜாரிலே நான் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டேன். தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் நம்ம இதை பாயில் பண்ணிக்கலாம். ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா எடுத்து விட்டுட்டேன். பத்து நிமிஷத்துக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா சிக்கனை நான் நல்லா பாயில் பண்ணிட்டேன். இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கிளறி விட்டுருந்தேன். சிக்கன் பாருங்கள் நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் நம்ம சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு ஒத்த கருவேப்பிலை, பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இலைகள், இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டைம் பரட்டி விட்டுருங்க. நல்லா இளம் சிக்கனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு பாயில் ஆயிரும். பாருங்க, நம்மளுக்கு ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி இந்த மெத்தட்லேயே செஞ்சு கேட்பாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி என்ன சாப்பாடு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நெய் சோறு தான் வச்சுருக்கேன். நெய் சோறும் சிக்கன் கிரேவி இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷலாக செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.